மூளையில நீர் கொத்துச்சு, சிறுமூளை வீங்கிச்சு. அதுக்கப்புறம் நேற்று சாயந்தரம் என்ன சொன்னாங்கன்னா மூளை தண்டுவடத்துக்கு கீழே இறங்கிச்சுன்னாங்க சார். அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி எதுவுமே சொல்லலை சார் எங்ககிட்ட. ஊசி போட்டாங்க சார். அவங்க ஃபர்ஸ்ட் போலீஸ்ன்னு பிறகுதான் சார் ட்ரீட்மெண்ட்டே ஒழுங்கா எடுத்தாங்க.
போலீஸ் மேல கைய வைக்கிறாங்க சார். நானும் போலீஸ் தான் சார். எல்லாருமே நாங்க போலீஸ் தான். ஒன்னா ஒட்டு உருமா வாழ்ந்தாங்க பிஆர்எஸ்ல. அப்படி இருந்தும் க்ளோஸ் ஆனாங்க. போலீஸ் வந்து எந்த ஹாஸ்பிட்டலையும் கைய வைக்கிறேன்.
நீங்க ஒரே பேட்சுங்களா?
இப்பதான் மாசமா இருக்கா சார். மாசமா இருக்க பிள்ளையோட சேர்த்து அழைச்சிட்டாங்க சார் அவளை.
பிரைவேட்ல எழுதி கொடுத்தாங்க சார் ஃபீவருக்கோசரம். நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்கன்னா அங்க போய் பாருங்க, கேஎம்சில நல்லா பாப்பாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கோசரம் தான் சார் உள்ள வந்தோம். ரெண்டே நாள்ல திரும்பி போயிடலான்ற நம்பிக்கையில தான் சார் உள்ள வந்தோம். அட்மிட் பண்ணுவாங்கன்னு நாங்க நினைக்கல. வந்து வெறும் ஃபீவர் தான் சரியாயிடும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு நாள் ஃபுல்லா கண்டுக்கல சார் எங்க அக்காவை. எல்லாம் ஹையர் ஆபீஸ்ல இருந்து டிசி எல்லாருமே வந்த பிறகுதான் சார் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அங்க எடுத்துன்னு போனாங்க. இல்லைன்னா கூட்டின்னு போயிருக்க மாட்டாங்க சார்.
இல்ல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியணும்ல சார்.
மொத்த பத்தி கேட்கல, அவங்களோட விஷயத்துல தான் நான் கேக்குறேன்.
என்ன பண்றாங்கன்னு தெரியணும்ல சார் எங்களுக்கு.
ம்.
வெளியே போன பிள்ளைய எங்களை விடுங்க, இந்த ஹாஸ்பிட்டல் விடுங்க, நாங்க வேற ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிறோம்னு சொன்ன பிள்ளை கேட்டு வரைக்கும் போன பிள்ளை கேட்ல பிடிச்சி எடுத்துட்டு வந்து உள்ள படுக்க வச்சிருக்காங்கன்னா அப்ப என்ன சார் பண்ணிருக்காங்க?
இது என்ன நடந்தது?
ரெண்டு வாட்டி வெளியே வந்தாங்க சார்.
ஒரே நிமிஷமா, என்ன நடந்தது கரெக்டா சொல்லுங்க.
வெளியே போயிருக்காங்க புள்ள. இது மாதிரி வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் வந்து சரியா குடுக்கல, என்ன அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டு இந்த புள்ள போயிருக்கு.
ஓகே. இது அட்மிட் ஆகி அட்மிட் ஆகி எத்தனாவது நாள் நடக்குது இந்த மாதிரி?
போன புள்ளைய வந்து ஒரே மறுநாள் தான் சார் நடந்தது இது.
ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க.
ஆமாங்க சார். அவளுக்கே தெரிஞ்சிருக்கு, நர்ஸு கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் இங்க சரியில்லை, என்ன விட்டுருங்க, நான் பிரைவேட்ல பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது விட வேண்டியதானே அந்த பொண்ணை. அப்புறம் எதுக்கு சார் உள்ள கூட்டு வந்து படுக்க வச்சு என்ன சார் பண்ணிருப்பாங்க? அப்ப அப்ப நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா அன்னைக்கே அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கணும்ல.
அங்க எங்க அக்கான்னு இல்லை, யாரையுமே சரியாவே கண்டுக்கல சார். அங்க இருக்கிற டாக்டர்லாம் ஒருத்தவங்க வயிறு வலிமான்னு வந்து கேக்குறாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்க வந்து என்ன உனக்கு அமைதியா இரு, வயிறு வலிக்குதான் செய்யும் அப்படின்னு நெக்கிலா பேசுனாங்க சார். அங்க நான் அதை என் கண்ணால பார்த்தேன் சார். அப்புறம் தான் சார் எங்க அக்கா பயந்துச்சு, இங்க நமக்கு வேணாம், நம்ம வேற இடத்துக்கு போயிடலான்னு கிளம்பி வந்துச்சு சார் எங்க அக்கா.
அப்படியே ட்ரீட்மெண்ட்டுக்கு இது குளுக்கோஸ் போட்டுக்கிறாங்க, ரெண்டு ஊசி போட்டிருக்காங்க. ஊசி போட்டுட்டு குளுக்கோஸ் போட்டதும் பாப்பா ஒரே பக்கம் முறைச்சி பார்த்துச்சு. இந்த பாப்பா தான் இருந்தா கிட்டவே நான் வீட்டுக்கு போயிட்டு வரமான்னு நான் சொல்லிட்டு போனேன். வாட்ச்மேனு அந்த பாப்பாவை வெளியே விட்டாங்க. இன்னொரு பாப்பாவை விட்டுட்டோம், மறுபடியும் அந்த பாப்பாவை வெளியே விட்டுட்டாங்க. பாப்பாவை மட்டும் உள்ளே நிறுத்தி வச்சுக்கிறாங்க, வெளியே அந்த பாப்பாவை அனுப்பிச்சிட்டு. அது வெளியே விட்டுட்டு இவங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு அதுக்கப்புறம் பார்த்தா பாப்பா ஒரே சைடாக பக்கத்து பெட்டில் இருந்த குழந்தைய முறைச்சி பார்த்துச்சான். முறைச்சி பார்த்தது இந்த டாக்டருங்கெல்லாம் கண்டுக்க காணும், ஏதோ பாக்குது மயக்கத்தில் இருக்குதுன்னு எல்லாமே கண்ட்ரோலில் இருந்துட்டு இருக்கிறாங்க.
சரி,
சரியா ட்ரீட்மெண்ட்டு அவங்க கொடுக்கல. அதான் நான் சொல்லுவேன். என் பொண்ணு ஜுரம் ஜுரம் கடிச்சா முதல்ல மூளை காய்ச்சல்னாங்க.
இது என்ன ஜுரம்னு எதனா உங்ககிட்ட சொன்னாங்களா? டெங்கு அந்த மாதிரி எதனா சொன்னாங்களா?
அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணதுக்கு அதுக்கு மூளையில்.